தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றி படங்கள் தந்த ஜெமினி கலர் லேப்ல தாங்க இப்போ நாம இருக்கோம். இங்கே சினிமா சம்பந்தமான கேள்வியோட நான் வந்திருக்கேன். போலாமா?
கடவுள் யாருன்னு யார் பார்த்தா அத கண்ணில் காட்டுது இந்த சினிமா தான்.
Hello sir.
வா உட்காரு.
வணக்கம் சார். சினிமா சம்பந்தமான கேள்வியை உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லி ஜெமினி லேபுக்கு நாங்கள் வந்திருக்கோம். சார், ஆரம்பத்தில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பார்க் இருக்கணும். நீங்கள் சினி இண்டஸ்ட்ரியில் என்ட்ரி ஆகிறதுக்கு அது என்ன ஸ்பார்க் சார்? Because ஒரு சின்ன விதையாக இருந்தாலும் கூட அதுலேருந்து தான் அவ்வளோ பெரிய ஆலமரமே வெளியே வருது.
ஸ்பார்க்குன்னு சொல்ல முடியாது. நான் சும்மா மதுரையில் இருக்கும் பொழுது என்னை நடிக்கிறதுக்காக சேனாஸ் ஃபிலிம்ஸ் மர்சுக்குங்கிறவர் வந்து நடிங்க அப்படின்னாரு. நான் அது ஒரு ஜோவியில் எடுத்துக்கிட்டு வந்தேன். சரி நடிப்போமே, 14 என்னங்கிறக்கா இங்கே வந்தேன். இங்கே நடிக்கும் பொழுது நான் வந்து ஒரு பெரிய கம்பெனி தான். அந்த பெரிய கம்பெனியில் வந்து நடிக்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்க, அதில் ஒரு பெரிய நடிகர் அது இருந்தாங்கன்னு பின்னாடி சொல்லப்பட்டது. உண்மை என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தமிழ் சரியாக வரலன்னு என்னை தூக்கிட்டாங்க.
தமிழ்
நானும் முதல்ல ஒரு லொக்கேஷனில் ஷூட்டிங் எடுக்க போகிறாங்கன்னு பேப்பரில் நம்பிக்கிட்டே இருந்தேன். அந்த இடத்துல அதே ஷூட்டிங் நடக்கிறதாக வேறு ஒரு ஹீரோ இருக்கான்னு எனக்கு சந்தேகம் வந்து இங்கே வந்து கேட்டால், அப்போ நான் டைரக்டரை பார்க்க முடியல, ப்ரொடியூசரை பார்க்க முடியல, யாரையும் பார்க்க முடியல. அங்கே இருக்க சொன்னாங்க, மேனேஜர் சொன்னார், உனக்கு தமிழ் வரல தம்பி, அதனால தான் உன்னை எடுத்தணும். சரி, எனக்கு தமிழ் வரலங்கிறீங்க, நீங்கள் யாரை போட்டீங்க? அப்போ தமிழ் பேச தெரியாத ஒரு நடிகரை போட்டு எனக்கு தமிழ் வரலன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கும்போது, இல்லை தம்பி ஒரு மாதிரியாக இருக்கும்னா சொன்னேன். இது மதுரை ஸ்லாங் அப்படி தான் இருக்கும், நீங்கள் மாத்திரேன்னு மாற்ற போகிறேன். அப்படி பார்த்தா அதில் நடிக்கிற நடிகர் எல்லாருமே தமிழை கடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க, அதை மாத்திரம் நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்க இப்படிலாம் சொன்னேன். ரொம்ப பேசாதீங்க, நான் ரொம்ப புதுமுகம், நான் வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் ஒரு பிடிவாத குணத்தில் இங்கே இருந்து எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறம்தான் நீங்கள் சொன்ன அந்த ஸ்பார்க்கு கொஞ்சம் உதயமாச்சு. இதை விடக்கூடாது, அந்த சினிமா என்னன்னு பார்க்கணும்.
விஜயராஜா இருந்த நீங்கள் விஜயகாந்தா எப்படி மாறினீங்க?
சேனா ஃபிலிம்ஸ் மர்சுக் சார் தான் எனக்கு பிடிவாதம் பிடிச்சி. இன்றைக்கி அவர் இல்லை, இருந்தால் கூட அவர் நான் என்றைக்கு நினச்சி பார்ப்பேன். அவர் இருந்து திரும்பவும் என்னை வந்து ஒரு வழி பண்ணி MA Khaja அட்டை அறிமுகப்படுத்தினார். அப்போ என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து விஜயராஜ்.
இவர் வந்து விஜயகாந்த் அப்படின்னு மாற்றினார். கே விஜயன் சார் வந்து தூரத்து இடிமுழக்கம்ங்கிற படத்தில் என்னை ஃபிக்ஸ் பண்ணுறார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னுடைய பேரை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ என்னுடைய பேரை வந்து எல்லோரும் என்ன, இவர் என்ன நினைக்கிறாருன்னா, விஜயன் சார் அமிர்தராஜ் அப்படின்னு பேரை மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து நான் ஒரு புது ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், அவர் பேர் அமிர்தராஜ்னு என் ஃபோட்டோவை காட்டினோடனே என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து அமிர்தராஜ் இல்லைங்க விஜயகாந்த், பேரை மாற்றாதீங்க அப்படி இப்படின்னு ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க சொன்னோன்னே சரி ரைட்டு அப்படின்ட்டார். ஏன்னா எதுக்கு ஒரே பேர் மாதிரி சிம்மில் இருக்குது, நான் வைக்கலைங்க, அதை வச்சது காஜா சார் தான், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, டைரக்டர்ஸ் வச்சாருன்னா அப்படியே வச்சுட்டார் அவர். வச்சு தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூட பல பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவருக்கும் அவருடைய கதாநாயகர்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு பேப்பரில் எழுதுனாங்க, அதனால் அதை விடலை. இந்த படம் ரிலீஸ் ஆக காலதாமதமானோன்னு விஜயகாந்த் ராசி இல்லாத கதாநாயகன் ஒரு பேர் வர ஆரம்பிச்சது. அதுக்கடையில் பத்மபிரியா கூட நீரோட்டம்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கிடையில் அகல் விளக்குன்னு ஒரு படம் சோபா, அது அப்போ சோபா கூட நடித்தேன். அப்போ வந்து சோபா மார்க்கெட்டில் இருக்காங்க, அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் தான் டைரக்டர். அவரும் பொண்ணு ஊருக்கு புதுசுங்கிற ஒரு படம், ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது ஓரம்போங்கிற படம் ரொம்ப ஃபேமஸ் ஆனோடனே இந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தேன்.
பொண்ணு ஒரு
அந்த ப்ரொடியூசர் அப்போ வந்து எல்லாருக்கும் ஃபைனான்ஸ் பண்ணவர் அசோக் பிரதர்ஸ்னு. அசோக்குங்கிற ப்ரொடியூசர் தான் எனக்கு 2 பேர். அதில் அசோக்குங்கிற எனக்கு நல்ல பழக்கம் இருந்தது. அவங்க படத்தில் போய் நடித்தேன். அந்த படம் வந்து எடுக்கப்பட்ட இடம் வந்து மதுரை, அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக போய் நடித்தேன். அந்த படம் ஓடலை. அப்புறம் நூலில் இருந்த பட்டம்னு ஒரு படத்தை நடித்தேன். அந்த படம் வெளியே வரல இது வரைக்கும். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் எனக்கு வந்து ஒரு பேர் விஜயகாந்த் நடித்தா படம் ஓடலை, ஓடாது அப்படிங்க போகும்போது சட்டம் ஒரு இருட்டறைங்கிற படம் ஓடிச்சு வந்துச்சு.
S A Chandrasekhar sir.
S A Chandrasekhar டைரக்ஷனில் வடலூர் அண்ட் கம்பைன் சிதம்பரம் சார், இப்போ அவர் உயிரோட கிடையாது, இருந்தால் கூட அவர் தான் எடுத்தார். அந்த படம் எடுக்கும்போது படம் வெற்றி அடைஞ்சோன்னா அது பலர் என்னை வந்து புக் பண்ணாங்க. அந்த நேரம் தான் எனக்கு மாற்று ஏற்பட்டுச்சு.
சார், ஒரு வசதியான பின்னணியில் நீங்கள் இருந்தாலும் சினிமா லைஃப்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த கஷ்ட காலத்தை பற்றி சொல்லுங்களேன்.
நான் ரைஸ் மில்லேருந்து சென்னைக்கு வரும்பொழுது பொய் சொல்லிட்டு தான் இங்கே வருவேன். ஏன்னா எங்கள் அப்பா என்னை நல்லா தானே வச்சுருக்காரு. எங்கள் அப்பா ஏதாவது ட்ரபுள் பண்ணாதானே நான் மாறணும். என்னை எங்கள் நல்லா வச்சுருக்காரு. அதுவும் இல்லாமல் ரைஸ் மில்லை வந்து கவனிச்சுக்கிறேன் நான் தான், மற்ற எல்லோரும் படிக்கிறாங்க, நான் தான் படிப்பை விட்டுட்டு ரைஸ் மில்லை கவனிச்சுக்கிறேன். இந்த காலகட்டத்தில் இங்கே வந்து இவங்க நம்மளை வேணான்ட்டாங்களே, இவங்க கண்ணு முன்னாடி நம்ம நடிக்கணுங்கிறதுக்காக நான் ஏறாத வாசல் கிடையாது, எல்லா இடத்துலையும் சுற்றினேன். அப்போ வந்து நான் டி நகரில் தான் தங்கியிருந்தேன், பாண்டி பஜாரில். பாண்டி பஜார்லேருந்து இப்போ நீங்கள் தேடி வந்திருக்கீங்க இந்த ஜெமினி இருக்கிற வரைக்கும் நான் வருவேன்.
வரும்பொழுது நல்லா பவுட்ரு பூசிட்டு பஸ்ஸில் வருவேன், போகும்போது நடந்து போவேன். ஏன்னா வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கதாநாயகன்னா நம்ம 4 பேர் பார்த்தா சான்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஃப்ரெஷ்ஷாக வருவேன், போவேன். அப்படி எத்தனையோ பேர் இருக்கும்போது நான் வசதியானு சொல்லி என்கிட்ட பணம் கட்டவங்களாம் உண்டு. பல அசிங்கங்களை நான் தாங்கிக்கிட்டேன், பல பிரச்சனைகளை தாங்கி தாங்கி நான் சுற்றினேன். எனக்கு கீழே வேலை பார்க்க ஒரு 100 பேர் இருந்தால் கூட நான் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ரைஸ் மில்ல என்னை சின்ன முதலாளின்னு கூப்பிடுவாங்க, அது கூட எனக்கு வேண்டாம். இங்கே அந்த நினச்ச இடத்த பிடிக்கணுங்கிற அந்த பிடிவாத குணம் இருந்துச்சு. அந்த பிடிவாத குணத்தை விட நான் என்ன நினச்சேன்னா, எப்படியோ அந்த இடத்த அடையணுங்கிறக்காக போராடி போராடி மர்சுக்ஷரோட இருந்து தான் அந்த முதல் படம் என்னுடைய படம் இனிக்கும் இளமை, எம்ஏ காஜாவோட இனிக்கும் இளமை படத்தில் தான் ஹீரோ கம் வில்லன் நான் பண்ணினேன். வில்லன் கம் ஹீரோ அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஹீரோ வந்து சுதாகர் சார். அப்போ எல்லாரும் பார்த்தா என்னை வந்து துச்சமாக தூக்கிடுவாங்க. அதான் கருப்பாக எதுக்காக நீ வர, கருப்பாக இருக்க ஏற்கனவே ஒரு ஆள் இருக்கார், இப்படி எல்லாருமே பேசுவாங்க. பல ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி ஆளாகி என்னுடைய மனசு வந்து என்ன கல்லை இறுகி போச்சு.
இப்போ வேறு லாங்குவேஜ் படத்தில் நடிக்க வேண்டிய குவாலிட்டிஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ் படங்களே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது காரணம் என்ன சார்?
சார், வேறு மொழியில் நடிக்காத காரணம் எனக்கு மற்ற மொழிகள் தெரியாது, தமிழை தவிர பெருசாக எனக்கு தெரியாது. அதில் போய் நடிக்கலாம் அப்படின்னா காசுக்கு தான் ஆசைப்படணும். நான் காசுக்கு என்றைக்கும் ஆசைப்பட்டதில்லை. அதனால் எனக்கு வந்து மற்ற மொழியில் போய் நடிக்கணுங்கிற எண்ணம் என் மைண்டில் கொஞ்சம் கூட வரல.
சார், ரைஸ் மில்லில் இருக்கும்போதும் நீங்கள் முதலாளி தொழிலாளின்னு பார்க்காம சமமாக உணவுன்றது சமமாக இருந்தது. சினிமாலேயும் அதே முறையை நீங்கள் கையாண்டிருக்கீங்களா?
அகல் விளக்குக்கு அப்புறம் ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகி வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில், இப்போ சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லோரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்வி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் சாப்பிடணும். ஸோ அந்த நிலைமை கொண்டு வந்து எல்லாருமே ரைஸ் போட்டாங்க சார்.
நீங்கள் நடிக்கிற படங்களில் கதையை எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறீங்க?
கதைகளை ரொம்ப தலையிட மாட்டேன் தயாரிப்பாளர் சைடு. இப்படி சொல்லி பார்ப்பேன், தயாரிப்பாளர் சொல்லி மாற்றிக்கிட்டா மாற்றிக்கிறேன். ஆனால் வசனத்தில் அவசியம் தலையிடணும். எனக்கு வசனம் எப்படிங்களா இப்படிலாம் சொல்லுங்கள், ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, துதி பாடுறதுக்கெல்லாம் டைலாக் பேசாதீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்லாம் சண்டை போட்டுருவோம். உண்மையான வசனங்கள் தான் நான் விரும்புகிறேன். துதி பாடுற வசனம் எனக்கு எப்பயுமே பிடிக்காது, அதை நான் விரும்புறதில்லை. சில நேரங்களில் சில கதைகளை நான் தேர்ந்தெடுக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு இப்படி கதைகள் இருந்தால் தான் எனக்கும் பிடிக்கும் என் மனசாட்சி. எனக்கு வந்து அப்போ இருந்து பொது பிரச்சனைகள்லாம் எடுத்து பேசுவேன்.
சும்மா காதல் பண்ணேன், டூயட் பண்ணேன், பெரிய பணக்காரன் எதிர்த்தேன் கொண்டேங்கிற முடியாது. அதில் ஏதாவது ஒரு சமுதாய பிரச்சனை இருக்கா, அது இருந்தால் அந்த கதையை தேர்ந்தெடுத்துக்கிறோம். இப்போ பூந்தோட்ட காவல்காரனில் கூட பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு யூத் வந்து லவ் பண்ணாங்க, இப்போ அவங்கள காப்பாற்றணும். அப்போ காப்பாற்றும் போது இவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன அப்படிங்கிற ஒரு சமுதாய நோக்கு, சமுதாய பிரச்சனை உள்ள படங்களாக தான் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதை நான் எப்பயுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், நீங்கள் உருவாக்கிய இயக்குனர்கள், நடிகர்கள் அவங்க வந்து பின்னாடி உங்களுக்கு எதுவும் உதவி செய்யணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி உதவி செய்யாமல் உங்களை பற்றி ஏதாவது தப்பாக பேசும்போதோ உங்களோட மன ஃபீலிங் எப்படி இருக்கும்? உங்களோட ஃபீலிங்?
இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம எதையோ ஒன்று நினச்சி வெற்றி காணணும்னு போய்கிட்டு இருப்போம். இதெல்லாம் சின்ன மேட்டர். இதுன்னு இல்லை, எதையுமே ஒரு சில்லற மேட்டர் தான். இப்போ ரோட்டில் நம்ம வீடு பக்கத்து இருக்கார், என்னங்க உங்களை பார்த்து போகிறான் போகிறான், நீங்கள் அதை கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை அடிபட்டு போயிடும். இதெல்லாம் பேசுனா பேசிட்டு போகிறோம், நம்மளுக்கு என்ன, நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சால் அதே வாய், ஆஹா நான் அப்போவே நினச்சேன், அப்போவே இப்போ இப்படி வருவோம் அப்படி வருவோம், அந்த வாய் அப்படி பேச மாற்றிக்கிற போதும். அதனால் இப்போ எதுவுமா பேசலாம், அதை பற்றி நான் கவலையப்படலை.
சார், இத்தனை நாள் இயக்குனராக இல்லாமல் அரசியல் வந்ததுக்கப்புறம் விருதகிரி படத்தில் இயக்குனராக இருக்கீங்க, இதுக்கான காரணம் என்ன சார்?
இதுக்கான காரணம் ஒன்றும் பெருசாக கிடையாது சார். நான் வந்து முன்னாடி இருக்கும்போது எனக்கு டைட்டாக இருந்தது, ஷூட்டிங் ஷூட்டிங் ஷூட்டிங்னு போனேன். பொலிட்டிக்கல் போனோன்னு அரசியலுக்கு வந்தோன்னே படங்களை குறைச்சிக்கிட்டேன். படங்களை குறைக்கும்போது சரி எல்லாத்தையுமே ஒரு சாதனை பண்ணிட்டோம், எல்லா துறையிலும் இருந்தும் டைரக்ஷன் துறைக்கு போகலையே, அவனு போனால் என்னங்கிறக்கா நான் போனேன், பூஜையை போட்டேன். அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டேன். பொலிட்டிக்கல் வந்தோன்னே அதை விட்டாச்சு, அதை பற்றி சிந்திக்கல கொல்லலை. சுதி சொல்லிச்சு, மாமா பண்ணால் நீங்கள் பண்ணுங்கள், எப்போ உங்கள் பேர் போட்டோமோ நீங்கள், இல்லாட்டி நான் பண்ண மாட்டேன். சரி என்னடான்ட்டு விட்டு விட்டு சரி நான் டைரக்ஷன் பண்ணுறேன்னு.
கடவுள் மனிதர் ரூபத்தில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கடவுள் கடவுளாக அமைஞ்சு இல்லை ஒரு உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக உங்கள் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் யார் யார்?
அதான் என்னுடைய ரசிகர்கள், எங்கள் அப்பா, என்னுடைய அப்பா. என்னுடைய அப்பா வந்து என் முன்னேற்றம் ரொம்ப இருப்பாங்க. இப்போ இடையில என்னுடைய மனைவி, மெயினாக வந்து ரசிகர்கள் தான் சார். அவங்க தான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. நான் பண்ணதுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் என் பேட்டியை கேட்ட கேப்டன் டிவி நேயர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேற்று அவர் விஜயராஜ், இன்று இளைஞர்களின் கேப்டன். நாளை நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தாங்க, தமிழக மக்களின் முதல்வராக நிச்சயமாக வருவார். ஏன்னா நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம்.